வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் ஹாப்பி சண்டே. சண்டேனாலே எங்கள் வீட்டில் சண்டைங்கிறது தெரியும். அதுலேயும் ஒரு ஆள் இருந்தாலே சண்டை வரும். நானும் சூர்யாவும் பேசிய பல சண்டைகள் நடந்திருக்கு. இந்த வாரம் கூடவே பட்டன் மஞ்சு, அதாவது பேருக்கு ஏற்ற மாதிரியே அதோடைய செயல்பாடுகளும் அமைஞ்சு போச்சு. பட்டன் போடுற வேலையை இன்னைக்கு காலையிலேயே சிறப்பாக தரமாக செஞ்சு விட்டுருச்சு மஞ்சு. நான் விளையாட்டுக்கு தான் நேற்று பேசினேன், காலையில் மஞ்சுவை பற்றி தான் பேச போகிறேன்னு. ஆனால் அது எங்கிட்டு போய் வினையாக முடிஞ்சுன்னு எனக்கே தெரியலை. உண்மையிலே காலையில் என் தலைமையில சத்தியமாக அப்படி ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுருச்சு மஞ்சு. என்ன விஷயம்னா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் ஃபங்க்ஷனு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கல்யாணத்துக்கு போகிறதுக்காகத்தான் மஞ்சுவும் மஞ்சுவோட பையனும் அங்கேருந்து வந்திருக்காங்க. காலையில் நான் எப்பயும் போல் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைப்பா, நேற்று வீட்டுக்கு போகலை, முந்தா நாளும் போகலை. நான் குற்றாலம் போயிட்டு வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் சுமி வீட்டுக்கு போய் பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆக போகுது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என் பேரன் வீட்டில் இருப்பேன், அவனுக்கு ஏதாவது நல்லது போலது வாங்கி கொடுத்துட்டு இந்த பிரச்சனையும், இந்த மெர்சிமாவுக்கும் சுமிக்கும் உள்ள பிரச்சனை, அப்புறம் உனக்கும் சுமிக்கும் உள்ள பிரச்சனை, நேற்று சுமி வந்து அலங்காநல்லூருக்கு போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ண போன பிரச்சனை, அதெல்லாம் பற்றி பேசிட்டு என்னங்கிறத முடிவெடுத்துட்டு நான் வர்றேன். மத்தியானம் சாப்பாட்டுக்கு நான் வந்துடுவேன், நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னால் போங்க ரெண்டு பேரும், நீங்கள் போய் அட்டன் பண்ணிட்டு வந்துருங்க, நான் ரெண்டாவதாக வந்து நான் கலந்துக்கிறேன் அப்படின்றதுக்கு இவன் இந்த பிள்ளை என்ன சொல்லுது மஞ்சு, பாத்தியாக்கா என்ன இருந்தாலும் அவருக்கு அவர் குடும்பம் தான் முக்கியம், நான் அங்கேருந்து வந்திருக்கேன், என்னைய மதிக்கலை, நம்ம எல்லாம் சேர்ந்து ஒன்றா போவோங்கிறேன், அதுக்கும் வரல, நம்ம ரெண்டு பேரும் டூ வீலரில் போகவான். அவன் என்ன சொன்னான், சூர்யா நீ வந்து வீட்டில் போய் உங்கள் அம்மா வீட்டில் போய் வீடியோ போட்டுட்டு வா, நாங்கள் அதுக்குள்ளே கிளம்பி ரெடியாக இருக்கோம், காரில் போயிடுவோம் எல்லாருமா சேர்ந்துட்டான். நான் என்ன சொன்னேன், நான் டூ வீலரில் போயிட்டு வந்துட்டு, இல்லைன்னா நான் கூட டூ வீலரில் நிப்பாட்டிட்டு நான் கிளம்பி கூட ஆட்டோலையோ இல்லை சேர் ஆட்டோவிலையோ பஸ்ஸுலேயோ போய்க்கிறேன் என் வீட்டுக்கு. நீங்கள் வந்து ரெண்டு நீங்கள் நீங்கள் மூணு பேர் தானே, அந்த பையனை முன்னால் உட்கார வச்சுக்கிட்டு நீங்கள் மூணு பேருமா கிளம்பி கூட கல்யாணத்துக்கு போங்கப்பா, நான் வந்ததுக்கப்புறம் கூட நான் போய்க்கிறேன்னு. இதில் என்ன தப்பு? ஏ இது இப்போ எப்படி பட்டன் போய்கிட்டு இருக்குன்னா, காரில் வந்து இவங்க எல்லாரையும் நான் கூப்பிட்டு போகணுமா? யார்? நானும் மஞ்சு, அப்புறம் மஞ்சு மையன், அப்புறம் சூர்யா, நாலு பேர் காரில் போவோம். ஒரு பெரிய வீட்டு கல்யாணம், கெத்தாக போய் காரில் இறங்குனாதான் என்னையும் மதிப்பாங்க. அவங்களும் நேற்றே கிஃப்ட்டு கிஃப்ட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாங்க போல் மஞ்சு. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இவர் நம்மளை காரில் கூப்பிட்டு போகிறதுக்கு தயங்குறாரு. எங்கே கார் என்ன தேஞ்சிரவா போகுது, ஏகப்பட்ட பட்டனுங்க. காலையிலே சண்டை கட்டி நார்ன குறையா வேணும்னா நான் சொல்லுக்கா, நான் கூட கிளம்பி போயிடுறேன்க்கா, இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் கூட ஜோடியாக வாங்கக்கா, எதுக்குக்கா உங்கள் என்னால் உங்களுக்குள்ள சண்டை, எப்படி சண்டையவும் மூட்டி விட்டுட்டு பிரச்சனைகளையும் விஸ்வரூபமாக்கி விட்டுட்டு என் குடும்பத்தை போய் பார்க்குறதுக்கு யாருடைய பெர்மிஷனும் எனக்கு தேவையில்லை. சும்மாவே அவள் சலங்கை கட்டிக்கிட்டு ஆடுவா, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இப்படி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து நிப்பாட்டினா நான் நிம்மதியாக ஒரு இடத்துக்கு போயிட்டு வர முடியுமா? நான் என்னைக்கு தான் போகிறது? இன்றைக்கி விட்டா இனிமேல் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை தான் என் பேரை நான் போய் பார்க்க முடியும். அப்போ அவனை போய் பார்க்குறதும் என்னால் முடியலை. குற்றாலம் போயிட்டு வந்ததுலேருந்து அவன் கண்ணுக்குள்ளேயே நிற்கிறான். நேற்று கூட என் பெரிய பையன் ஃபோன் பண்ணி வீடியோ காலில் என் பேரனை பா பாருங்க இந்தாங்க உங்களை பார்க்கணுங்கிறான், நீங்கள் எப்போ வர்றீங்க அப்படின்றதுக்கு நான் தான் என் பேரன்ட்ட உனக்கு என்னடா வேணும், சாக்லேட் வேணுமா, இல்லை வேறு ஐஸ்கிரீம் வேணுமா, இல்லை என்ன வேணும் சொல்லு, லாலா நாளைக்கு சுவரொட்டி வாங்கிட்டுறவா இல்லை மீன் வாங்கிட்டுறவா அப்படின்னு, சுவரொட்டி வாங்கிட்டு வாங்க லாலா அப்படின்னு சொன்னால், சரி இன்றைக்கி போய் மட்டன் கிட்டன் எடுத்து கொடுத்துட்டு பார்த்துட்டு, இப்போ கல்யாணம் வந்து நீங்கள் போனாலும் சரி தான், நான் போனாலும் சரி தான், நானாக போய் எதுவும் தாலி எடுத்து கொடுத்து அச்சதை போட்டு என் தலைமையில் நடக்குது கிடையாதுல்ல. கல்யாணங்கிறது நம்மளுக்கு பத்திரிக்கை வச்சுருக்காங்க, ஒரு பெரிய மனுஷனாக நான் வந்து வாழ்த்துறதுக்கு நான் வருவேன். நீங்கள் போங்க முன்னால், பொம்பளையாளுக முதல் நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி போங்க, பின்னால் நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொன்னதில் என்ன தப்பு? ஆ இவளே சும்மா இருந்தாலும், இந்த சூர்யாங்கிறவளே சும்மா இருந்தாலும் இந்த பட்டன் மஞ்சு அதோடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சா? ஆ இப்போ தெரியுதா யாருக்கிட்ட இவ வந்து ஃபோனில் பேசி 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 எனக்கும் என் வீட்டுக்கும் சண்டை வருதுங்கிறது? இதுலேருந்து என்ன தெரியுது? கருப்பாடு வெளியே இல்லை, நம்ம கூட்டத்திலே இருக்குது. இதானே உண்மை. இப்போவே இப்பயும் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், யார் பேச்சுக்கு கட்டுப்பட்டும் நான் வாழணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு விஷயம் தலைக்கு மேலே பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னா முதல்ல அதைத்தான் பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். நீங்கள் போங்க நான் பின்னாடி வர்றேன்னு சொன்னதில் ஒரு தப்பும் கிடையாது. இப்போ இதே மாதிரி சுமி வீட்டில் ஒரு விசேஷம், என்னையை கூப்பிட்டு ரெடியாக வாங்கங்கிறாங்க. நான் வரல, நீங்கள் மாத்திரம் போயிட்டு வாங்கன்னா சுமி போகுமா? போகாது. அப்படியே பேசாமல் கல் மாதிரி உக்காந்துரும். நீங்கள் வாங்க, குடும்பத் தலைவனாக நீங்கள் வரணும். இது என் குடும்பத்தோடு இருக்கும்போது இது வரைக்கும் நடந்த விஷயங்களில் எத்தனையோ கல்யாண வீடுகளுக்கும் காது குத்து வீடுகளுக்கும் வே வேறு மொட்டை போடுறது விசேஷம், எத்தனையோ விசேஷம் நாங்கள் போயிருக்கோம். நல்லதுனாலும் சரிதான், கெட்டதுனாலும் சரிதான். ஒரு வீட்டில் ஒரு துக்க விஷ விசேஷனாலும் ஒரு துஷ்டினாலும் ஒரு கெட்ட விஷயம் நடந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போவோம். நான் ஏதாவது ஒரு இந்துக்கள் வீடாக இருந்தால் ஒரு மாலைகளை மாலையை வாங்கிட்டு போவேன். இல்லை ஒரு எங்காளுக வீடுகளாக இருந்தால் அப்படியே ரெண்டு பேரும் போவோம், உட்காருவோம், கொஞ்சம் நேரம் வந்து ஆண்டவன்ட்ட பிரார்த்தனை பண்ணி அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு வேண்டிட்டு வருவோம். அதே மாதிரி கல்யாண வீடாக கறி விருந்தா ரெண்டு பேரும் ஒட்டுக்க தான் போவோம், ஒன்றாத்தான் உட்காந்து சாப்பிடுவோம், பிள்ளைகளையும் கூப்பிட்டு போவோம். இதுதான் எங்கள் வழக்கம். உனக்கு பிள்ளைகளையும் கூட்டு கூட வச்சுக்கிறதுக்கு வலிக்குது. சரி ஒரு நாள் இப்போ நான் இத்தனை நாள் ஏதோ ஒரு எத்தனையோ ஃபங்க்ஷனுக்கு போனோம். போன வாரம் கூட இங்கேருந்து மானாமதுரை வரைக்கும் போனோம், நான் தானே வந்தேன். அதே மாதிரி புதுமனை புகுவிழா போனோம், நான் தானே வந்தேன். அதே மாதிரி அவங்க அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டேன், நான் தானே வந்தேன். போன வாரம் பூரா உன் கூட அலைஞ்சிருக்கேன். அது போக அதுக்கு அடுத்து மறுநாள் ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு குற்றாலம் வந்தேன். மூணு நாள் உன் கூட தான் இருந்தேன். குடித்தோம், கும்மாளம் போட்டோம், எல்லாம் நடந்துச்சு. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை. இப்படியே என் குடும்பத்தை ஒதுக்கி வச்சு ஒதுக்கி வச்சு ஒதுக்கி வச்சு எனக்கு என்ன கிடைக்க போகுது? வயசு போகுதா இல்லை திரும்புதா?
நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட என்னைய போக விடாமல் அதுலேயும் பிரச்சனைகளை உருவாக்கி பட்டனை போட்டு விட்டு அவரை பற்றியா என்ன இருந்தாலும் அவங்க குடும்பம் தான் முக்கியம்னு இருக்காங்க. நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன், நான் பெருசு இல்லையா? அப்போ உன் தங்கச்சி தங்கச்சின்னு இவர் சும்மா வாயளவுக்கு தான் சொல்கிறாரா? இங்கே வந்த உடனே அப்படியே உன் பக்கம் இப்படியே என்னைய சாட்டி விட்டுட்டு இவர் கிளம்பி போகிறாரு அப்படின்னா நான் சொன்னேன், குமரேசனை கூட வர சொல்லுப்பா, அவன் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைப்பா ஃப்ரீயாக தான் இருப்பேன், எல்லாம் சேர்ந்து கூட நீங்கள் போங்க கல்யாண வீட்டுக்கு போய் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பிள்ளை வராத பிள்ளை, ஏன் பெருந்தன்மையான மனசை பாருங்கள், வராத பிள்ளை அங்கேருந்து வந்திருக்கு, அந்த பிள்ளையை கூட்டிகிட்டு திருமலை நாயக்கர் மகாலுக்கோ இல்லை அழகர் கோயிலுக்கோ இல்லை தெப்பக்குளமோ மதுரையில் சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய பிளேஸ் இருக்குது. கிட்டத்தட்ட நானும் அந்த பிள்ளைகிட்ட கேட்டேன், நான் இது வரைக்கும் மதுரைக்கே வந்ததில்லைன்னு இதானே ஃபஸ்ட்டு டைங்குது. அப்படி உள்ளே பிள்ளையை கூட்டு போய் ஜிகர்தண்டா வாங்கி கொடு, அம்சவள்ளியில் பிரியாணி வாங்கி கொடு, கோனார் கடையில் கறி தோசை வாங்கி கொடு, ம மகாலை சுற்றி காட்டு, தெப்பக்குளத்துக்கு போ, பாண்டி கோயிலுக்கு போ, இல்லைன்னா அழகர் கோயிலுக்கு போ. உன்னை என்ன நான் தடுத்தேனா? பெட்ரோலுக்கு கூட நான் பணம் தர்றேன்ட்டேங்க, ஆயிரம் ரூபா பெட்ரோல் போட்டுக்க, குமரேசனை வர சொல்லி கூட்டு போனேன், அப்புறம் நீ எதுக்கு புடுங்கிறதுக்கா இருக்க அப்படின்னு சொல்லி காலையிலே ஒரு வார்த்தையை விட்டுட்டான். யார்? சூர்யா. அந்த பிள்ளை பேசலை, அந்த பிள்ளை தூண்டி விடுறதை தூண்டி விட்டுட்டு கமுக்குன்னு இருந்துக்கிடுச்சு. கேட்டால் நீங்கள் வேணால் உங்கள் சந்தோஷத்தை நான் கெடுக்க விரும்பலனே, நீங்கள் வேணால் கூட போங்கனே கல்யாணத்துக்கு, நான் இப்படியே கிளம்பி போகிறேனே, ஆக்சுவலாக நாளைக்கு தானே நான் சாயங்காலம் கிளம்புறதா இருந்தேன், உங்களுக்காக இன்றைக்கி மத்தியானமே நான் கிளம்பிடுறேனே அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை தூக்கி போடுது. நான் என்ன சொல்கிறேன், அடுத்தவங்க குடும்பத்தில் ஆனந்தம் இல்லையோ கும்மி அடிச்சு விட்டு போகக்கூடாது. எனக்கு இது பிடிக்காத விஷயம். அது பாட்டுக்கு வந்துச்சா உங்களுக்கு என்ன வேணும் நான் வாங்கி தர்றேன். நேற்று நைட்டில் நான் அவ்வளோ கவனிப்பு கவனிச்சேங்க. போய் அவங்க போய் பால்கோவா பால் அல்வா வாங்கிட்டு வந்து ஸ்வீட் பாக்ஸு மிச்சர்லாம் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நான் திருப்பி பதிலுக்கு இன்றைக்கி காலையில் கூட எந்திரிச்ச உடனே சரி எல்லாம் வடை சாப்பிடுவாங்க, பணியாரம் திம்பாங்க, கொஞ்சம் டீ வாங்கிட்டு பணியாரம் வாங்கிட்டு வடை வாங்கிட்டு உளுந்த வடை ஆமா வடை பருப்பு வடை எல்லாம் வாங்கிட்டு கொண்டு வந்து கொடுத்து பால் பாக்கெட்டு அரை அரை லிட்டருக்கு ஒரு லிட்ரு பால் packet, Boost packet, Horlicks packet எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து நல்லா போட்டு சாப்பிடுங்கம்மா, ஆமாம் ரெடியாகி கிளம்புங்கம்மா அப்படிங்கிறேன். அப்போ அப்படி உள்ள என் மனசு எங்க? ஒரு நிமிஷம் அந்த ஒரு போட்ட காப்பியை கூட நான் குடிக்கலைங்க. போட்டு அப்படியே வந்து டம்முன்னு வைக்கிறா கிளாஸை டேபிள் மேலே. யார்? சூர்யாங்கிறவ. அப்படியே செதறுது டேபிள் பூரா. அப்படியே இப்படி இந்த காப்பியை நான் குடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ காலையிலேயே நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாலேயோ இல்லை நான் எந்திரிச்சு வந்து பேப்பர் வாங்க போயிட்டு வர்றதுக்கு இடையிலையோ கேப்புலையோ இந்த கெடா வெட்டு சம்பவம் நடந்திருக்கு. நான் என்ன சொல்கிறேன், யார் வந்தாலும் வாங்க, வந்தீங்களா என்னையை பற்றி எதுவும் பேசாதீங்க, என் குடும்ப மேட்டரை பற்றி பேசாதீங்க. நீங்கள் ஃபோனில் பேசினா கூட ரெக்கார்ட் ஆயிருங்கிறதுக்காக நேரில் வந்து டைரெக்டாக பட்டன் போடும், ஃபோன்லேயே அவ்வளோ எஃபெக்ட் காட்டுவான் சூர்யா. அப்போ நேரில் வந்து உட்காந்துட்டு அக்கா அக்கா இவர் இப்படி போகிறாரு, அவர் அப்படி போகிறாரு, அப்போ உன்னையெல்லாம் அனாமத்தா விட்டுட்டாரா, அப்போ நீ கிடையாதா அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இப்பயும் சொல்கிறேன், பிரிவுங்கிறது இப்போ எங்களுக்குள்ள இந்த மஞ்சு பிள்ளைனால சண்டை வர ஆரம்பிச்சிருச்சு. மஞ்சு பிள்ளை வந்து நான் சொல்கிறேன் ஒரே வார்த்தை, நீ வந்து பிரச்சனை ஆரம்பித்து சூர்யா என்னை விட்டு பிரியணும்னு அந்த ஆண்டவன் எழுதி வச்சுருந்தான்னா அதை யாராலையும் மாற்ற முடியாது. இவ்வளவு நாள் படாத கோபமும் இவ்வளவு நாள் படாத ஆக்ரோஷத்தையும் இன்றைக்கி அவன் என் கண்ணு முன்னால் காட்டிட்டான். அதாவதுங்க இன்னொரு விஷயம், நான் வந்து ஓப்பனாக தான் பேசுகிறேன், எனக்கு இதில் ஒளிவு மறைவோ வெட்கமான சூடு சொரணையோ இல்லாமல் தான் சொல்கிறேனே வச்சுக்கோங்களேன். ஒரு அடுத்தவங்க கெஸ்ட்டு வந்திருக்காங்கங்கிறது கூட பார்க்காம அவங்க முன்னால் என்னைய கை நீட்டி அடித்தா எனக்கு கோபம் வருமா வராதா? கொஞ்சம் நல்லா யோசிங்க. மீடியாவில் தான் அசிங்கப்படுத்துகிற, போடா வெண்ண அவனே இவனே புரோக்கரு துபாய் மாமா அப்படி இப்படிங்கிற, சரி போய் தொலைன்னு விட்டாச்சு. அது வீடியோக்காக மீடியாவுக்காக கண்டென்ட்டுக்காகன்னு கூட பல பேர் நினப்பாங்க. ஒரு பிள்ளை என்னைய விட என்னை அண்ணே அண்ணேன்னு சொல்லி மரியாதை கொடுக்குற ஒரு பிள்ளைய வச்சுக்கிட்டு அந்த டீ போடுற அந்த க கப்பு இருக்கு பாருங்க, அந்த பால் ஊற்றி இது பண்ணுவாங்களங்க, கைப்பிடியோடு இருக்கும்லங்க பால் காய்ச்சுற கப்பு, அதை தூக்கி அங்கேருந்து விட்டு எறிகிறாங்க என் மேலே. இதை நான் சொல்லக்கூடாது, சொன்னால் எனக்கு தான் அசிங்கம். ஏற்கனவே இப்படித்தான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் வந்துக்கிட்டு எழுத்து எழுதுறது அது இதுன்னு சொல்லி ஒரு எழுத்து தான் எழுத முடியும்னு சொல்லி ஒரு பிரச்சனை. அதுக்கு முன்னால் எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குங்கிறது ஒரு பிரச்சனைடா. அதுக்கப்புறம் பைப்பில் தண்ணி வரலன்னு ஒரு பிரச்சனை, நெஞ்சு வலிக்காரன், வயசானவன், டிபி நோயாளி, புட்டோ வார்த்தைகளை விட்டுட்டான். இப்போ கூட வந்து ஒருத்தவங்க வந்திருக்காங்க, வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க, என் மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருப்பாங்க அண்ணேன்னு சொல்லி, அதை கூட மதிக்காமல் காப்பி போடுற கப்பு அந்த பெரிய அந்த பால் காய்ச்சுற அந்த குக்கர் மாதிரி இருக்கும்ல ரவுண்டா, அதை தூக்கி அங்கேருந்து எரியிறான். நான் லைட்டாக விலகுனேன், இல்லைன்னா அங்கேருந்து எரிஞ்ச எரிக்க எங்கேருந்து டிவி கிட்ட இருந்துக்கிட்டு நான் சோபாவில் உட்காந்துருக்கேன், அங்கே எரியிறான். என் மண்டையில் அடிபட்டு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா யாருக்கு பொறுப்பு? என்னைய விடுங்க, எனக்கு அடிபட்டாலும் பரவாயில்ல, அடுத்தவங்க முன்னால் வச்சுக்கிட்டு என்னை அவமானப்படுத்துறது அசிங்கப்படுத்துறது நல்லா இருக்கா? ரெண்டாவது, அந்த பிள்ளைக்கு அதனால் உள்ளுக்குள்ளே எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? அந்த க எல்லாரும் என்ன நினைப்பாங்க, அந்த கப்பை தூக்கி எரிஞ்ச உடனே ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோ அண்ணே அண்ணே அடிபட்டுச்சான்னு பதறுவாங்கன்னு பார்த்தா அந்த பிள்ளை தான் வாயில் அப்படி கையை வச்சுக்கிட்டு சிரிக்குது. அப்போ எனக்கு எப்படி இருக்கும்? ஆ அப்போ உனக்கு உள்ளுக்குள்ளே என்ன, என்னை ஏதாவது ஒரு வகையில் அசிங்கப்படுத்தினா அதை பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு நீயும் ரெடியாக இருக்க, உன் தங்கச்சியும் ரெடியாக இருக்குது. அப்போ அந்த பிள்ளைய கூப்பிட்டு வந்து வச்சுக்கிட்டு என்னை அசிங்கப்படுத்தணும் கேவலப்படுத்தணுங்கிறதுக்காகவே இந்த வேலையை பார்த்துருக்க. இப்பயும் நான் சொல்கிறேன், இப்போ நான் திருப்பி வீட்டுக்கு போகிற ஐடியா கிடையாது, கல்யாணத்துக்கு போகிற ஐடியாவும் எனக்கு கிடையாது. குமரேசன்ட்ட ஃபோன் பண்ணுங்க, கார் சாவி அங்கே தான் இருக்குது, எடுத்துகிட்டு கல்யாணத்துக்கு போகிறதா இருந்தால் போங்க, இல்லையா என்னை ஆள விடுங்க. நான் இன்றைக்கி சாயங்காலம் அந்த அந்த பிள்ளை ஊருக்கு கிளம்பி போகிற வரைக்கும் நான் அந்த வீட்டு வாசப்படியை நான் மிதிக்க மாட்டேன். அதுக்கு மேலே அந்த பிள்ளை சொல்கிறத பட்டன் போடுறத கேட்டுக்கிட்டு நீ முடிஞ்ச அளவுக்கு என்னை விட்டு விலகிறதா இருந்தால் கூட விலகிக்க. இந்நேரம் அந்த விஷயங்கள் தான் அங்கே ஓடிக்கிட்டு இருக்கும். நான் இங்கிட்டு வந்துட்டேன்ல, ஏக்கா எதுக்குக்கா இவர் உனக்கு தேவை, நீ வாட்டுக்கு பேசாமல் வாக்கா, சென்னைக்கு போயிடுவோம், எதுக்கு இவர் கூட உட்காந்துட்டு குப்பை கொட்டிக்கிட்டு இருக்க, ஒரு நிகழ்ச்சிக்கு போகலாம், ஒரு சின்ன திரைக்கு போகலாம், வெள்ளித்திரைக்கு போகலாம், என் வீட்டில் தங்கி இங்கேயே இருந்து கூட நீ வந்து எதாக இருந்தாலும் பண்ணுக்கா.
நீ போக்கா, உனக்கு வாய்ப்பை தேடுக்கா, எதுக்குக்கா என்ன குண்டாச்சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டுறேன்னு சொல்லி இந்நேரம் பட்டன் போட ஆரம்பிச்சிருக்கும், போய்கிட்டு இருக்கும். எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நான் கூட இருக்கும்போதே ஃபோன்லேயே அவ்வளோ விஷயங்கள் பேசுவாங்க. இப்போ நான் நேரில் நான் இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த பிள்ளை நேரில் எவ்வளோ விஷயம் பேசும். நேற்றுலேருந்து பார்த்துட்டேன். நைட்டு வரைக்கும் நல்லா சந்தோஷமாக கலகலப்பாக தான் போய்கிட்டு இருந்துச்சு வீடு. காலையில் பார்த்தா கலவர பூமியாக மாறிடுச்சு. இது எதுக்கு தேவையா? இப்பயும் சொல்கிறேன், நீ யாரையோ நம்பி நீ என்னை இழக்க போகிற. என் வீட்டில் உள்ள பிரச்சனையை நான் பார்க்காம நான் எங்கேயும் வர முடியாது. எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம், என் குடும்ப மானம் தான் முக்கியம். அதை காப்பாற்றுறதுக்கு அப்புறம் தான் உன் விஷயத்துக்கு நான் எதாக இருந்தாலும் வருவேன். நீ யாரை பேச்சு யார் பேச்சை கேட்டுக்கிட்டு என்ன ஆடுனாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. இப்போ நான் போனேன்னா தான் இதுக்கு மேலே நான் விட்டுட்டேன்னு வைங்களேன், தலைக்கு மேலே வெள்ளம் போயிடும். நீங்கள் நியாயமாக சொல்லுங்கள், இந்த பிரச்சனையை நான் போய் இப்போ முடிச்சு வைக்கலைன்னா ஏதோ ஒரு வகையில் மெர்சிமாவோ ஒரு ஆக்ஷன் எடுக்குது, இல்லை ஏ சுமி உன் மேலே ஆக்ஷன் எடுக்குது, எங்கேனாலும் நான் தான் வந்து நிற்கணும். இப்போ மெர்சிமா ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தால் என்ன, எங்கே போவேன் நான்? சென்னைக்கு தான் வர வைப்பாங்க, இல்லை மதுரை சைபர் கிரைமுக்கு கூப்பிடுவாங்க, நான் தானே போகணும். உனக்கு என்ன தெரியும் சுமிக்கு? ஏ டிச்செட்டு ஒன்றுமே தெரியாது. சட்டம்னா தெரியுமா, வக்க வ வழக்குனா தெரியுமா, வாய்தானா தெரியுமா, கேஸுனா தெரியுமா, அதுலேருந்து எப்படி ரிலீஸ் ஆகணும்னா தெரியுமா? ஒரு ஒன்றுமே தெரியாது. அப்போ அவளுக்கு கூட இருந்து உறுதுணையாக இருக்க வேண்டியவே நான் தான். இதே வந்து சுமி சூர்யா மேலே கேஸை போட்டு அலங்காநல்லூரில் போய் நேற்றே போய் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்ததாகவும் கூடிய விரைவில் நடவடிக்கை எடுக்க போகிறேன்னு சொன்னதாகவும் எனக்கு தகவல் வந்துருச்சு. சுமி சொல்லாட்டினாலும் சுமியோடைய அங்கே ஒரு கருப்பாடை நான் வச்சுருக்கேன், அது மூலியமாக எனக்கு தகவல் வந்துருச்சு. அண்ணே சூர்யாவை கவனமாக இருக்க சொல்லுங்கள் அக்காவை, ஏன்னா அங்கே இருக்கிறது ஏன் கருப்பாடு, சூர்யாவோட சப்போர்ட்டர் சுமி கூட ரகசிய பேச்சுவார்த்தையில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத அப்டேட் நியூஸ் எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆள். சுமி நேற்று போய் நடவடிக்கை எடுக்க போனது உண்மைதான். அவங்க சிஎஸ்ஆர் கேட்டதுக்கு நீங்கள் நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்க, திங்கள் செவ்வாய் போல் எஃப்ஐஆர் போட்டு தர்றோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்களாம். ஆக அந்த விஷயத்துலேருந்து இவளையும் காப்பாற்றணும் நான். அப்போ நான் போய் இன்றைக்கி போய் சுமிக்கிட்ட பேசி இதில் ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணாதான் சிஎஸ்ஆர் போடுறதுக்கு முன்னாலேயே நான் அதை வாபஸ் வாங்க வைக்க முடியும், கம்ப்ளைண்ட்டோடு நிப்பாட்டுற மாதிரி பண்ண முடியும். இப்படித்தான் சுமி தேவையில்லாமல் மாட்டினது. நான் என்ன நினச்சேன், சரி சிஎஸ்ஆர் தானே போட்டிருக்கா, எங்கே எஃப்ஐஆர் ஆக போகுது, மெதுவாக பார்த்துக்கிறலான்னு சொல்லி அசால்ட்டாக விட்டதுனால தான் மூணே மூணாவது நாள்லேயே எஃப்ஐஆர் போட்டு கொடுத்தாங்க. இப்போ எஃப்ஐஆர் போட்டதுனால என்ன ஆகி போச்சு, இப்போ கோர்ட்டு வரைக்கும் சுமி வர வேண்டிய சூழ்நிலையை உருவாயிருச்சு. இப்போ இதுக்கும் நான் தான் வக்கீலை பிடிச்சி எல்லா செலவும் நான் தான் பார்க்கணும். ஆக அந்த விஷயத்துலையும் நான் தான் சுமியை காப்பாற்றணும். இதே சுமி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ சூர்யாவுக்கு ஒரு சிஎஸ்ஆரோ எஃப்ஐஆரோ போட்டு கோர்ட்டு கலையணும்னா அதுலேயும் நான் தான் காப்பாற்றணும். நான் ஒரே ஒரு விஷயந்தான் இப்போ எனக்கு பெண்டிங் இருக்குது. சூர்யாவையும் சுமியவும் இணைத்து பதினாறாம் தேதி அக்டோபர் பதினாறு கோர்ட்டுக்கு கூட்டு போய் அந்த ஏற்கனவே போட்ட சூர்யா வந்து சுமி மேலே போட்ட அந்த கேஸை சமரச தீர்வு சுமூகமாக போகிறோம், இனிமேல் நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிற மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஜட்ஜு முன்னால் பேசி கோர்ட்டில் போய் நம்ம ஒரு இது பண்ணணும், சமரச தீர்வு. அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே ஏதோ வந்து வெண்ணெய் திரண்டு வர்ற நேரம் பானை உடஞ்ச கதையாக இவங்க ரெண்டு பேரும் சண்டையை போட்டு சூர்யா உட்காந்துக்கிட்டு அதெல்லாம் முடியாது, அவள் எப்படி என் மேலே நடவடிக்கை எடுக்கலாம், என் மேலே அவள் சிஎஸ்ஆர் எஃப்ஐஆர் போடுவா, நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணுமான்னு சொல்லி இவளும் அதை வந்து ரிஜெக்ட் ஆக்க மாட்டான். இப்போ ஒரே ஒரு பிரச்சனை தான் இருக்குது. இதை நம்ம மூணு பிரச்சனையாக மாற்றுறதும் இந்த ஒரு பிரச்சனையை இதோட ஊற்றி மூடுறதும் என் கையில் தான் இருக்குது. அதுக்கு நான் என்ன பண்ணணும், காலதாமதப்படுத்தவே கூடாது. நேராக போய் சுமிக்கிட்ட பேசினாதான் இதுக்கு முடிவு காண முடியும். இல்லையா நீ கேஸ் பார்த்துக்கிறீங்கறியா, பார்த்துக்க. சூர்யா சொன்ன மாதிரி அவள் என்ன தான் பண்ணிடுவா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி நேற்று உட்காந்து அகராயத்தனமாக பேசினா பாருங்க. நான் ஆரம்பத்துலேருந்தே என்ன சொல்கிறேன், சுகைலுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. எனக்கும் சுமிக்கும் சுகைலுக்கும் உண்டான முக்கோண பிரச்சனை இது. இதை முடிக்க வேண்டியது நான் தான், என் கடமை. ஒரு குடும்பத் தலைவனா நான் கூட அவர்கிட்ட ஃபோனில் பேசி, இனிமேல் என் வாழ்க்கையில் தலையிடாதீங்க தம்பி, நான் என் குடும்பத்தோட சேர போகிற நாள் சீக்கிரம் வந்துருச்சு, சூர்யாவுக்கு ஒரு வீடோ இல்லை ஒரு பணமோ கொடுத்து செட்டில் பண்ணிவிட்டு நான் வரப்போகிறேன், நீங்கள் தேவையில்லாமல் என் வாழ்க்கையில் வராதிங்க, சுமி வாழ்க்கையை வீணாக கெடுத்துடாதீங்க. என்ன இருந்தாலும் கடைசி காலத்தில் என்னை அடக்கம் பண்ண போகிறது கபர்ஸ்தான் குழிக்கு போனால் எனக்காக கண்ணீர் வடிக்க போகிறது சுமி தான். நாளைக்கு சுமிக்கு ஏதாவது ஒன்றுனா நான் தான் போய் நிற்பேன். ஏன்னா யாரோட மரணம் எப்போங்கிறது யாருக்கும் தெரியாது. எனக்கும் முன்கூட்டி வரலாம், இல்லை சுமிக்கு வரலாம், அது யாருக்கு வேணாலும் வரலாம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா நான் தான் போய் நிற்கணும், எனக்கு ஏதாவது ஒன்றுனா அவங்க தான் வரணும். நான் நாளைக்கு படுத்துக்கிட்டால் எதாக இருந்தாலும் அள்ளி போடுறது அவங்க தான். ஒன்றுக்கு ரெண்டுக்கு போனாலும் அள்ளி போடுறதுக்கு சுமி தான் வேணும். நீங்கள் எங்கேயோ இருக்கிறவர், நீங்கள் எதுக்கு இதில் வந்து மூக்க நுழைக்கிறீங்க, நீங்கள் வரப்போறீங்களான்னு சொல்லி பேசி எனக்கு எப்படி பேசுனா அவன் நம்ம வாழ்க்கையிலேருந்து வெளியேறுவான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அவன் அவன் சொன்னது கூட நான் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா அவர் போதுமா, ஏன்னா இதுக்கு அந்த அம்மா கோவப்படும் சுமி அம்மா. நான் என்ன சொல்கிறேன், எல்லார் பக்கமும் நான் பொறுமையாக போகணுன்னு தான் நினைக்கிறேன். யாருக்கும் பொல்லாப்பா இருக்க வேணாம், யாரையும் பகைச்சிக்கிற வேணாம். என் விஷயத்தில் நான் கரெக்டாக இருக்கணும், அவ்வளவுதான். எனக்கு தேவை என்னுடைய எதிர்காலம், என் மகனுடைய வாழ்க்கை, கல்யாண வாழ்க்கை, என் பேரனுக்கு சுண்ணத்து கல்யாணம், அவனுடைய படிப்பு, எல்லாத்துக்கும் நானாக நான் தான் நிற்கணும். இவ பேச்சை கேட்டுக்கிட்டு நான் ஆடுனேன்னு வைங்களேன், நாளைக்கு என் குடும்பம் நடுத்தருவில் நிற்கும். அந்த விஷயத்துக்கு நான் என்றைக்குமே கொண்டு போய் விட மாட்டேன் என் குடும்பத்தை. என் குடும்பத்துக்காக நான் நேரம் ஒதுக்கித்தான் ஆகணும். இதுவே ரொம்ப லேட்டு, டூ லேட்டு. ஏற்கனவே கிட்டத்தட்ட நான் குற்றாலம் போகிறதுக்கு முதல்ல ஒரு வாரம் போகலை. ஏன்னா பப்பு விடுறதுக்காக கூட நான் போயிருக்கலாம், அப்பையும் போகலை. ஏற்கனவே சுமி ரொம்ப மன உளைச்சலில் இருக்காங்கன்னு சொல்லி எனக்கு கருப்பாடுகள் தகவலை கசிய விடுதுங்க. இதில் நான் வந்து சுமியவே போய் பார்க்காம இருந்துட்டேன்னா அவங்க மனநோயாளியாக மாறி மெண்டல் ஆஸ்பத்திரியில் தான் போய் படுக்கணும். இது தேவையா? ஸோ நான் கிளம்புறேன், என் வீட்டுக்கு போவேன். நீயா கூப்பிடு, இல்லை மஞ்சு புள்ள கூட இருந்து ரெண்டு நாளைக்கு சந்தோஷமாக ஊர் சுற்று, பெட்ரோல் காசு வேணுமா பேடிஎம் பண்ணுறேன், குமரேசனுக்கு கால் பண்ணுறேன், தாராளமாக போங்க. அதை கூட்டு போய் மொ மொத மொத மதுரைக்கு வந்த பிள்ளைய நல்லா பார்த்து கவனித்து அனுப்பி விடு.
இன்றைக்கி போய் கல்யாண வீட்டில் போய் கறி விருந்து சாப்பிடுங்க. நாளைக்கு போய் ஏதாவது ஐர மீன் ஏதாவது ஒரு ஸ்பெஷல் இருக்கும் வாங்கிட்டு வந்து கொடுத்து நல்லபடியாக அந்த பிள்ளைய கவனித்து நீ அனுப்பு. நீ அனுப்புனதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணு. அதுவும் இஷ்டமாக இருந்தால் ஃபோன் பண்ணு, கஷ்டமாக இருந்தால் அதுவும் கால் பண்ணாத, நான் பார்த்துக்கிறேன், அவ்வளவுதான். எனக்கு தேவை என் குடும்பம், குடும்பம், குடும்பம். அதுக்கப்புறம் தான் கூமாப்பட்டி, கூமாப்பட்டி, கூமாப்பட்டி. ஓகேவா மக்களே? நான் சொன்னதில் ஏதாவது தப்பு இருக்கா? கரெக்டாக இருக்கும்னு நம்புகிறவங்க கமாண்டை பண்ணுங்கள், தப்பாக இருக்கிறவங்க நம்புகிறவங்களும் கமாண்டை பண்ணுங்கள். முக்கியமாக நிறையா பேர் ஹைப் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க. லைக் அமுக்கின உடனே அடுத்து ஹைப்பு போகும். நிறையா பேர் பேரை பதிஞ்சு வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இன்னும் பதியாதவங்க அண்ணன் என் பேரை இன்னும் வந்து நீங்கள் சேவ் பண்ணலை. நிறையா பேரை சேவ் பண்ணிட்டேன். இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது பேர் பேரை வந்து நான் வந்து ஸ்டோர் பண்ணிட்டேன். இது போக இன்னமும் ஹைப் பண்ணுறவங்க பண்ணணும். தீபாவளி வரைக்கும், தீபாவளிக்கு முத வாரம் வரைக்கும் நீங்கள் ஹைப் பண்ண பாயிண்ட்டை எனக்கு போட்டு வீடியோவில் எனக்கு அனுப்பிக்கிட்டே இருங்க வாட்ஸ்அப்பில். என் நம்பர் தெரியும்ல, double nine five two one one eight one eight seven அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்கிட்டே இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Take care, bye.